ஹாய், ஹலோ, வணக்கம். Mithun Kima YouTube channel எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியாக சேஃபாக இந்த வருஷத்துக்கு வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும். நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கிறீங்க, சரிங்களா? இந்த ஜனவரி 1க்கு வந்து அதே மாதிரி இன்றைக்கி வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து பர்த்டே, எல்லோரும் விஷ் பண்ணிடுங்க, சரிங்களா? இந்த ஜனவரி 1ல் எங்கள் அண்ணன் வந்து என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த வளையல் விளையாட்டு விளையாட போகிறோம். பார்க்கலாமா? வாங்க. கை நீட்டு. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், திக்லோ துண்டு தான் நினச்சிட்டு இருக்கான். திக்லோ துண்டு தான் வந்துக்குது.
நான் உடையிற ஒரு பிசு கூட வராம உடையிறேன். ஒரே ஒரு சின்ன பிசு கூட வராது. இப்போ
பாருங்களா, இவ்வளோதான் வந்துருக்கு. இந்த துகள்கள்
இப்போ நீ உடச்சல, இப்போ நான் உடைக்கிறேன் காமி.
இதெல்லாம் பார்த்து பத்திரமா சேஃபாக இருக்கணும், சரிங்களா? நாங்கள் அப்புறமா எடுத்து போட்டுருவோம்.
ம்.
இப்போ எனக்கு என்ன பண்ணுறாருன்னு தெரியல, பார்ப்போம். ஏய், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் எவ்வளோ பெரிய துண்டு. நான் எப்பவுமே எல்லார் மாதிரியும் பாசமாக தான் இருப்பேன். இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இது ஏன் விட்டீங்க?
பாருங்க, பாருங்க, எவ்வளோ பெரிய மனசு பாருங்க.
ஆ, இது எனக்கு எனக்கு அது எந்த அது எந்த நான் தானே வச்சு போட்டேன் ஆட்டா.
காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நான் தானே நினச்சேன்.
அது தப்பு, நீ பொய் சொல்ற. நீ ஓடி போ. உந்து உன் ஆட்டை எவ்வளோ பிச்சை பார்க்கலாம். ஓ, உடஞ்சி கீழே விழுந்துரு பாத்தியா? பொய் சொல்ற நீ.
சரி, மறுபடியும் இன்னொரு வாட்டியா? சரி சரி, ஏமாத்துறாரு. எதுவும் இல்லை. சரி, இதுலேயே பார்க்கலாம். கை நீட்டு.
இப்போ இவங்க ஆட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உடஞ்சி போயிருக்கு.
எல்லாமே உடஞ்சி போச்சு. இதில் நான் எங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் உடைக்கிறது? இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க.
இந்த அதே தாங்க வருது.
சேம் அதே, கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை, மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை, அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன செய்ய?
தெரியுதா? நான் தான் பாசமா இருக்கிறேன்.
நான் நினச்சிருந்தேன். நான் இவர் கேமே மாத்துறாரு ப்ரோ. ப்ரோக்கு ஒண்ணுமே தெரியல.
கேமு மாத்தல, நான் தானே உடச்சி போடுறேன்.
ஐயோ, துகள்கள் விழுந்துற போகுது.
இந்தா கட்.
எல்லாம் சேஃபாக இந்த மாதிரி நீங்கள் விளையாட்டு பாருங்க, நல்லா ஜாலியாக இருக்கும். ஜாலியாக இருந்துச்சாண்ணா?
ஜாலியாக இருந்தது.
ரொம்ப ஜாலியாக இருந்தது. இந்த நீர் ரொம்ப ஜாலியாக போகுது. எங்கள் பாப்பா ராசு வாடா.
சூப்பராக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வா. ராசு வரலன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது? எல்லாரும் நியூ இயர் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட நியூ இயர் ஸ்பெஷல் வந்து அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு, அதுதான் எனக்கு ஸ்பெஷல், சரிங்களா? நெக்ஸ்ட் இன்னொரு வாட்டி எனக்கு ஒரு பார்ப்போம். நான் 2 டைம்ஸ் வந்துச்சு, நீ 2 டைம்ஸ் லாஸ்ட் பார்ப்போம். சேஃபாக நீங்கள் விளையாடுங்க, நல்லாயிருக்கும். மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். இங்கே பாருங்க, சேம் மாயமில்லை மந்திரம் இல்லை, சேம் அதே வருது பாருங்க. நீங்கள்
இதுல இருந்து என்ன தெரியுது? என் மனசு அவ்வளோ
பாருங்க, சேம் எனக்கு வரும்போதெல்லாம் சேம் பீஸாவே தான் வந்திருக்கு. ப்ரோக்கு வரும்போதும் சேம் பீஸாக தான் வந்திருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது எது உண்மைன்னு தெரியல. நீங்களே ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட்ல சொல்லி விடுங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எல்லாரும் டீ குடிக்க வரீங்களா? எங்கள் அண்ணி வந்து டீ போட்டுன்னு வந்திருக்காங்க. இப்போ டீ குடிக்க போகிறோம். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு சீரும் சிறப்புமாக இருக்கணும்.
டீ.
சரிங்களா? நாங்களும் சாமிகிட்ட வேண்டிக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.